மதுரையில இருந்து மதுரா கார் கன்சல்டன்சில ஒரு டாடா ஏஸ் பார்க்க போறோம். அண்ணே சொல்லுங்க டீடைல்ஸ்.
2018 மாடலு, ரெண்டு ஓனரு, மதுரை ரிஜிஸ்ட்ரேஷனு. எஃப்சி 2 வருஷம் போட்டு கொடுத்துடலாம். இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் போட்டு கொடுத்துடலாம். இதுக்கு ரெண்டு டயர் புது டயர் போட்டு கொடுத்துடலாம். வண்டி தெளிவா இருக்கும். நேரில் வாங்க, வந்து விசிட் பண்ணுங்க. தொட்டி, பாடி, கேபினு, சேஸ் எல்லாம் பக்கா தெளிவா இருக்கும்.
ஸோ இது என்ன பட்ஜெட் கேட்டீங்க?
அண்ணே 4,15,000 ரூபா கேட்குறோம். சின்ன வித்தியாசத்துல பண்ணிக்கலாம். இதுக்கு லோன் வந்து 3,50,000 ரூபா முடியும். இந்த வண்டிக்கு லோன் பண்ணிக்கலாம்.
ஓகே, இங்க வந்து இந்த நீங்க முதல்ல சொன்னதெல்லாம் எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துருவீங்க.
எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துருவோம்.
ஆயுத பூஜை தீபாவளி ஆஃபர்.
அது ஆஃபர். இது இந்த வண்டிக்கு ஒரு 5000 ஆஃபர் கொடுத்துடலாம் உங்களுக்கு.
5000க்கு.
ஆமா, 5000க்கு மியூசிக் சிஸ்டம் வேணுமா, இல்ல ஸ்மார்ட் வாட்ச் வேணுமா, ஏதாவது ஒன்று, இல்லை டேஷ்போர்டு மிரர் வேணா டேஷ்போர்டு மிரர், ஏதாவது ஒன்று அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம்.
மியூசிக் சிஸ்டம் வேணுமா? ஏதோ சம்திங். ஓகே,
நேரில் வாங்க, வந்து விசிட் பண்ணி பாருங்க. வண்டி பார்க்குற இடம் வந்து மதுரா கார்ஸ், மதுரை ஒத்தக்கடை.
ஒத்த கடை. இந்த வண்டி வேணும்னா கால் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிட்டு வாங்க.
Thank you.
நீங்க கமர்ஷியல் வெஹிக்கிள், தோஸ்து, கூண்டு வண்டி எது வேணாலும் நேரடியா விசிட் பண்ணுங்க ஒத்த கடையில மதுரா கார்ஸ்.